அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். 140வது ஆண்டு sadhaya vizha வருகிற நவம்பர் 1ஆம் தேதி தஞ்சை பெரிய கோயிலில் கொண்டாடப்பட உள்ளது. இந்த விழாவை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். உலக பாரம்பரியம் மிக்க மிக பிரம்மாண்டமான புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர் நம் மாமன்னர் ராஜராஜ சோழன். இந்த மன்னன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதே ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் முடிசூட்டி கொண்டவர். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திர நன்னாளில் இவருக்கு sadhaya vizha எடுக்கப்படுகிறது. கிபி 985 மன்னராக முடிசூட்டி கொண்டார். வருகிற 1ஆம் தேதி, நவம்பர் 1ஆம் தேதி 1040வது ஆண்டு sadhaya விழாவாகும். இந்த விழாவில் மங்கள வாத்தியங்கள் வாசிக்கப்படும். ஏராளமான நடன கலைஞர்கள் பங்கேற்பர். கடந்த ஆண்டு 700க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் பங்கு பெற்று நடனமாடினார்கள் என்று செய்திகள் கூறுகின்றன. இதற்காக பல்வேறு மாநிலங்களிலிருந்து மாணவிகள் வரவழைக்கப்படுகிறார்கள், நடன கலைஞர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். இனம் தாண்டி மொழி தாண்டி இந்த மன்னனை எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். இந்த நல்ல நாளில் பெருவுடையாருக்கு, அதாவது நம் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடக்கும். இதை பேராபிஷேகம் என்று அழைப்பர். கடந்த வருடம் 42 பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த வருடம் பெரிய நாயகி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரங்களும் நடக்கும் என்று கூறப்படுகிறது. 1000 ஆண்டுகள் கடந்தும் கொண்டாடப்படுகிற ஒரு மன்னர் என்றால் அது நம் ராஜராஜ சோழன் தான். எனக்கு தெரிந்த வரலாற்றில் இவ்வுலகில் வேறு எங்கும் இது போன்ற விழாக்கள் ஒரு மன்னனுக்கு எடுக்கப்படுவது என்பது நான் கண்டதில்லை. கும்பகோணத்துக்கு அருகில் இவருடைய நினைவிடம் உடையாரூர் என்ற ஊரில் உள்ளது. அவ்விடம் சிறு ஒரு கூரைக்கடியில், கோட்டு கூரைக்கடியில் அமைந்துள்ளது. நான் விடுக்கும் வேண்டுகோள் எல்லாம், இவ்வளவு பெரிய இவ்வளவு பிரம்மாண்டமான கோயிலை கட்டி வரலாற்றில் தமிழினத்தின் புகழை பரப்பிய மன்னனுக்கு ஒரு நினைவு சின்னம் நம்மளால் எழுப்ப முடியாதா? நம்மால் எழுப்ப முடியாதா? அரசு இதை கவனத்தில் கொண்டு அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான நினைவிடத்தை அமைக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம். உங்கள் சார்பாக நான் அந்த விண்ணப்பத்தை வைக்கிறேன். இந்த மன்னன் போற்றப்பட வேண்டியவன், எந்நாளும் வரலாற்றில் நிலைத்து நிற்க வேண்டும். அவர் நினைவிடம் இவ்வளவு பொலிவிழந்து இருப்பது மனதை உறுத்துகிறது. இம்மன்னனுக்கு சிறப்பான முறையில் நினைவிடம் அமைக்க வேண்டும். அதுவே நாம் மன்னனுக்கு செய்கிற நன்றி கடனாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மாமன்னன் ராஜராஜ சோழனின் நாமம் வாழ்க. நன்றி.